உங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பொண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாழியும் குங்குமமும் தாரே. செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே. கால் தடுக்க காத்திருந்தேன், கண்ணரெண்டும் பூத்திருந்தேன், காதலனை காணலையே.
காரணத்தை நான் அறியேன்.
தினசரி நான் பார்த்த தாமரை பூவும் திருமுகம் காட்டாமல் போனது பாவம். நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இளநாறு, ஓடை நீரின்றி வாடும் இளநாறு.
செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே. நீ வழங்கும் பூமுடித்து கூந்தலொன்று ஆடுதங்கே, உன் விரலால் பொட்டு வைத்த நெற்றி ஒன்று வாடுதங்கே. இருவரும் அன்றாடம் சேர்ந்ததை பார்த்து இடைவெளி இல்லாமல் போனது காற்று. ஊர் தடுத்தும் யார் தடுத்தும் போகாது நாணம் கொண்ட மோகம், என்றும் போகாது நாணம் கொண்ட மோகம்.
செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே,
மலை சாதி பெண்ணுக்கும்
மணமாலை கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா. லா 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 லா.
இப்ப தெரிஞ்சிருக்குமே நான் யாரை காதலிக்கிறேன் அப்படிங்கிற விஷயம்.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, நம்ம ஆளுகளுக்கே யாருக்குமே தெரிஞ்சு, எனக்கு ஒரு ஆளுக்கு தெரியும்.
அது எப்படி உங்களுக்கு மட்டும் தெரியும்?
இந்த பாட்டு பாடையில சொல்லிட்டீங்களா பேரை?
இல்லையே, பாடும்போது நான் பேர் சொல்லவே இல்லை, பாட்டு மட்டும் தானே பண்ணேன். பாட்டுல பேரே அவர் பேரே வரலையே.
எனக்கு தெரியும், பாட்டு சொல்லிட்டாமா.
எப்படிப்பா?
அப்போ காரைக்குடியில நாங்க மீன் கேட்டோம்னா கொண்டாந்து கொடுக்கவே மாட்டாரு.
சரி,
நீ கேட்டோம்னா வீட்டுக்கு கொண்டாந்து வேகமா கொடுப்பாரு. சென்னகர மீன் விற்பாரு, அந்த மீன் வியாபாரி.
ஒரு மீன் கொண்டாந்து கொடுக்குறவருக்கும் நான் காதலிக்கிறவருக்கும் என்னப்பா சம்பந்தம்?
அதான் செம்மீனே செம்மீனே பாடி சென்னகர மீன் விற்பார்ல அந்த அண்ணன், அவர் தானே, அவர் தானே காதலிக்கிற. பொய் சொல்லாத,
எப்படி நீங்க ஆரம்பத்துல இருந்து இந்த மாதிரி தானே, இல்ல இடையில இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஆயிருச்சா?
இடையில தான் அப்படி.
மீன் மீன் செம்மீனே செம்மீனேன்னு பண்ணா உடனே மீன் விற்கிறவரை காதலிக்கிறதா அர்த்தமா?
அப்புறம் வேற யாரு?
மீன் விற்கிறவரை காதலிக்கிறப்பா?
அப்ப மீன் அந்த முதலாளியா ஹோல்சேல் வியாபாரம் பார்க்கிறாரு அவரை.
அண்ணே, அவர் இல்லைண்ணே, உங்களுக்கு விஷயமே தெரியாம பேசிட்டீங்க.
என்னது
நம்ம காரைக்குடி புது பஸ் ஸ்டாண்ட்ல ஆட்டோ ஓட்டிட்டு டிவி கட்ட முடியாம தெரியுறாப்புல இல்ல, அவரு தான்.
ஆட்டோல தூக்கிட்டாங்களே.
ஐயோ, நான் அவரை சொல்லவே கிடையாது. நான் யாரை காதலிக்கிறேன்னு தெரியுமா?
சொன்னாதானமா.
அன்றாட நான் தெய்வமாக வணங்கக்கூடிய பெருமான் முருகப்பெருமான்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகர் அரோகர் அரோகர். அந்த கந்தனை கடம்பனை இந்த கார்த்திகேயனை அவனைதான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் எப்போ வருவார் எப்போ வருவார் நான் காத்துக்கிட்டே இருக்கேன். இப்போதைக்கு வர மாதிரி தெரியல.
வருவார் வருவார்.
அதேமா விடியறதுக்குள்ள வந்துருவார் நினைக்கிறேன். இந்த முருகப்பெருமானை என்னை தேடி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அவருடைய வருகைக்காக நான் எப்படிலாம் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்றேன்.